எந்த விதமான களப்புரிதலுமே இல்லாம இந்த படம் குறித்து விமர்சித்த தோழர்களை நான் வன்மையா கண்டிப்பேன். இப்படியா வரலாற்றின் அடிப்படையில அவர் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போய் இந்த ரெண்டாம் பாகம் எடுக்கிறாரு. அப்ப அந்த ரெண்டாம் பாகத்துல ஏன் என்ன காட்டல, உன்னை காட்டல, நான் கொடியை தூக்குனேன்னு அவர் அதெல்லாமே சொல்லின்னு இருப்பார் அவங்களுக்கு. ஆமா, அப்புறம் இவங்க எல்லாமே எல்லா அறிவாளிகளும் சொல்றது என்னன்னா, ஃபர்ஸ்ட் பார்ட் நல்லா இருந்துச்சு, செகண்ட் பார்ட் நல்லா, அவ்வளோ அறிவாளிகளா நீங்களா? வெற்றிமாறன் வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கிறாருன்னா நான் அவரை நிச்சயமா பாராட்ட தான் செய்வேன். இப்போ தோழர்கள் எப்படி பேசுவாங்கன்னு எனக்கு தெரியாது, பட் என் கருத்து இது. இந்த படத்தை எப்படி வெளியே விட்டாங்கன்றதே ஒரு ஆச்சரியம் தான். என்னையை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய அனுபவத்தில் நான் படம் பார்த்துட்டே இருந்தேன். இன்டர்வல் வரும்போதே நான் ரொம்ப கலக்கமடைஞ்சு ஒரு அற்புதன்ற வார்த்தையை மட்டும் அவருக்கு போட்டேன். நான் கடைசி காட்சியெல்லாம் வரும்போது எனக்கு ரொம்ப அழுகையாக இருந்துச்சு. ஏன்னா அந்த வரலாறு யாருமே இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு இல்லை கட்சியில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை மாணவர் அமைப்பில் இருக்கிறவங்களுக்கோ நிச்சயமாக எவ்வளோ தூரம் தெரியும்னு எனக்கு தெரியாது. பழமையான ஒரு இனம், ஆனால் அது தன்னுடைய தத்துவத்தை சுத்தமாக இழந்துட்டு ஏதோ ஒரு தத்துவங்களெல்லாம் பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கு உண்டு. நான் ஒரு சினிமா ஒரு எழுத்தாளனா, ஒரு சினிமா பார்வையாளனா இந்த படத்தை பார்த்துட்டு இன்டர்வல் வரும்போதே நான் அற்புதம்னு ஒரு வார்த்தை இயக்குனருக்கு எழுதிட்டேன். ஏன்னா அது போகிற பாதை வந்து என்ன அளவுக்கு அது ரொம்ப இது வரைக்கும் யாரும் சொல்லாத, அவ்வளோ துணிச்சலாக பேசாத கொண்டாந்த ஒரு படமாக இருந்தது. என்ன இப்போ இவங்க என்ன பேச போகிறாங்கன்னு எனக்கு தெரியாது நிச்சயமாக. ஏன்னா எனக்கு நான் அவங்களோட பேசவே இல்லை. ஏன்னா எப்போதுமே நம்ம ஒரு கருத்து வச்சுட்டு இருப்போம். அதே துறையில் அதே மாதிரியான சிந்தனையில் இருக்கிற வேற ஒரு தோழர்கள் ஒரு கலைப்படைப்பை குறித்தோ இல்லை ஒரு சினிமா குறித்தோ ஒரு நாவல் குறித்தோ வேற ஒரு கருத்து வச்சுருப்பாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய அனுபவத்தில் நான் படம் பார்த்துட்டே இருந்தேன். இன்டர்வல் வரும்போதே நான் ரொம்ப கலக்கமடைஞ்சு ஒரு அற்புதன்ற வார்த்தையை மட்டும் அவருக்கு போட்டேன். போட்டுட்டு வெளியில் வந்த உடனே ரொம்ப இறுக்கமாக இருந்தேன். ஏன்னா கடைசி காட்சியெல்லாம் வரும்போது எனக்கு ரொம்ப அழுகையாக இருந்துச்சு. ஏன்னா அந்த வரலாறு யாருமே இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு இல்லை கட்சியில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை மாணவர் அமைப்பில் இருக்கிறவங்களுக்கோ நிச்சயமாக எவ்வளோ தூரம் தெரியும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அன்னைக்கு வந்து தங்களுடைய உயிரை பணயம் வச்சுட்டு ஒரு 70 வருஷம் 80 வருஷம் அவங்க போராடிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த வாழ்க்கையை பற்றிலாம் நமக்கு எந்த விதமான புரிதலும் இல்லாமல் நாம் ஒரு தத்துவம்னு ஒன்று கையில் வச்சுக்கிட்டு அதை ஏதோ வாய்ப்பாடு மாதிரி கிளிப்புள்ள மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிற மனோபாவத்தில் இருக்கிறோமோன்னு எனக்கு தோணும். ஏன்னா 100 வருஷம் ஆயிடுச்சு, நூற்றாண்டு விழாலாம் கொண்டாட போகிறோம். ஆனால் இது வரைக்கும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான் இருக்கும். நான் ஒரு எழுத்தாளனா வந்து வருகிறார்கள் ஒரு நாவல் எழுதினேன். அந்த நாவலில் ஒரே ஒரு அது வந்து ஒரு 360 பக்கம் நாவல். அந்த நாவலில் ஒரு கேள்வி இருக்கும். 100 வருஷமா இவ்வளோ தத்துவங்கள் பேசிட்டு இருக்கிறோம், இவ்வளோ உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்குது, இத்தனை பேர் தங்களுடைய குடும்பங்கள் இழந்திருக்காங்க, வாழ்க்கை இழந்திருக்காங்க, யார் என்னன்னு கூட நமக்கு தெரியாது. ஒரு முழுமையான பட்டியல் கூட இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் கையில் இருக்குதான்னு நமக்கு தெரியாது, எனக்கே தெரியாது. அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இவ்வளோ இழப்புகளை பற்றியும் ஒரு சின்ன புரிதல் கூட இல்லாமல் தத்துவம்னு ஒரு விஷயத்தை மட்டும் பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்கிறோம். முதல்ல தத்துவமற்ற சமூகம் இது. ஒரு அற்புதமான தத்துவ பாரம்பரியம் உள்ள ஒரு நீண்ட நெடிய ஒரு உலகின் மிக பழமையான ஒரு இனம். ஆனா அது தன்னுடைய தத்துவத்தை சுத்தமா இழந்துட்டு ஏதேதோ ஒரு தத்துவங்களெல்லாம் பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கு உண்டு. இது தான் கையில் சொந்தமான தத்துவம் இருந்தும் தத்துவம் தொலைச்ச ஒரு சமூகம் இது. அதனால நமக்கான ஒரு தத்துவம் இருக்குது, மார்க்சிய தத்துவம் இருக்குது, அந்த உழைப்பாளிக்கு பாட்டாளி வர்க்கத்துக்கு ஒரு தத்துவம் இருக்கு. ஆனா அதை இங்க எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம், நம்ம சூழல்ல என்னவா இருக்குது, எந்த விதமான களப்புரிதலுமே இல்லாம இந்த படம் குறித்து விமர்சித்த தோழர்களை நான் வன்மையா கண்டிப்பேன். நான் வந்து எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. ஏன்னா திடீர்னு வந்து ஒரு சின்ன சின்ன பகடி வார்த்தையால வந்து இந்த படத்தை நிச்சயமா கடந்து போக முடியாது. இந்த படத்தை எப்படி வெளியில விட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு அதிகார வர்க்கத்துக்கே இருக்கக்கூடிய நெருக்கடி, அதை வந்து இயக்குனர்லாம் வந்து இயக்குனரை நம்ம ரொம்ப நெருக்கடிக்கெல்லாம் தள்ள முடியாது. பட் இருந்தாலும் இந்த படத்தை வந்து பார்க்கும்போது இது வரைக்கும் நான் அந்த மாதிரி படம் பார்த்தேன், நிறைய படங்கள் வந்திருக்குது, நிறைய சிவப்பு கொடி ஏந்தி போயிருக்கிறாங்க எல்லாமே. ஆனா ஒரு தேசிய இனம் வந்து எந்த மாதிரி ஒரு சாதாரண ஆசிரியர் எந்த இடத்துல இருந்து ஆயுதம் ஏந்தி போராடுற நிலைமைக்கு போனாரு, அவர் எப்படி தன்னுடைய உயிரை பலி கொடுக்குறாரு, இந்த அதிகாரம் வந்து அதுக்குள்ளவே எவ்வளவு சச்சரவுக்குள்ளாகுது, எவ்வளவு விதமான மோசமான சூழல்ல இருந்து இந்த சமூகம் ஒட்டு பொது சமூகம்ன்ற வார்த்தை கூட எவ்வளவு என்ன, அந்த போராட்டத்துல இருக்கிறவங்களை தவிர்த்து வெளியில இருக்கிற பொதுமக்கள் அந்த போராட்டத்தை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, இல்ல அந்த போராட்ட வடிவத்தை இவங்க எப்படி கொண்டு போறாங்க, அது அதிகாரத்துக்கு என்ன மாதிரியான நெருக்குதல் தராங்க, அதிகாரம் அதை எப்படி கையாளுது, அதிகாரத்துக்குள்ளவே இருக்கக்கூடிய சச்சரவுகள் என்ன, ஒரு அதிகாரி வந்து ஒரு போராளி எப்படி நடத்துறான், அந்த போராளி ஒரு அதிகாரிகள் எப்படி தீவிரமா நடந்துக்கிறாரு, தான் உயிருக்கு ஆபத்து இருக்குது, நிர்வாணப்படுத்தப்பட்டிருக்கிறோம், சாகடிக்கப்பட போறோம், இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சும் ஒரு போராளி எப்படி போராடுறாங்க, இவ்வளோ விஷயத்தையும் ஒரு படத்துல எவ்வளவு தெளிவா பேச முடியும். அதுவும் ஒரு சினிமா, அது ஒரு அடிப்படையில் அது ஒரு சினிமா. சினிமாவில் நீங்க எல்லாருமே ஏன் இதை எடுக்கல, ஏன் அதை எடுக்கல, ஒரே ஒரு ஷார்ட் பிலிம் எடுக்க முடியாது நம்மளால ஒழுங்கா. ஒரு நேர்மையா வந்து ஒரு ஷார்ட் பிலிமா அதுக்கான வரையுறையோட ஒரே ஒரு ஷார்ட் குறும்படத்தை எடுக்க முடியாது. அதுல என்ன சொல்லிட முடியும் உங்களால? அப்போ ஒரு சினிமா வந்து ஒரு முதலாளி வந்து எடுக்கிறாரு, அதுல வந்து ஒரு அறிவியல், என்னை பொறுத்த வரைக்கும் நான் பொதுவாக என்ன சொல்றேன், வெற்றிமாறனுக்கு வந்து நான் பெரிய அரசியல் மாற்றம் நிகழ்த்த போறேன், புரட்சி நடத்த போறேன்லாம் வர்றேன். அவர் ஒரு சினிமாக்காரர், அவர் ஒரு சினிமா எடுக்க வர்றார். ஒரு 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 சினிமா ஆர்வத்தில் அவர் வந்து ஒரு முதல் படத்தை ஒரு ஒரு காரஞ்சாரமான ஒரு இளைஞர்களை மயக்கிற மாதிரியான ஒரு படம் எடுக்கணும். அப்படி வரக்கூடிய ஒரு மனிதன் புறச்சூழல்களால அரசியல்ல கொஞ்சம் கொஞ்சமா வந்து இப்ப இந்த என்ன மாதிரியான அரசியலை பேசலாம் அப்படின்னு அவர் விடுதலை ஃபர்ஸ்ட் பார்ட் எடுக்கும் போதே அவருக்கு இப்படி ஒரு புரட்சிகரமான படம் எடுக்கணும் அப்படின்லாம் அவருக்கு ஒன்று தோணி இருக்காது. ஒரு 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 சிறுகதை, அந்த சிறுகதையை வந்து ஒரு தத்தியான சிறுகதை என்னை பொறுத்த வரைக்கும், அது ஒன்றும் பெரிய பகடி பண்ற சிறுகதை. ஆனா அந்த சிறுகதையை வச்சுக்கின்னு எப்படி ஒரு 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 ரெவலேட்டரியான ஒரு படத்தை எடுக்க முடியும்ட்டு ஒரு இயக்குனர் வந்து வேலை செய்யறாரு. அப்புறம் அந்த படம் அவருக்கு இன்னொரு கட்டத்தை நகர்த்துது. இப்படியா வரலாற்றின் அடிப்படையில அவர் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போய் இந்த ரெண்டாம் பாகம் எடுக்கிறாரு. அப்ப அந்த ரெண்டாம் பாகத்துல ஏன் என்ன காட்டல உன்ன காட்டல நான் கொடியை தூக்குனேன்னு அவர் அதெல்லாமே சொல்லின்னு இருப்பார் அவங்களுக்கு. அப்போ இந்த 3 மணி நேரத்துக்குள்ள இல்ல அது குறைவான நேரத்துல இந்த படத்தை எப்படி செய்யணும் அப்படின்றதுல ஒரு எனக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் இது ஒரு படி, இது ஒரு படிநிலை. இது இப்போ இவ்வளோ தூரம் விமர்சனம் பண்ணக்கூடியவங்க ஆட்கள் வந்து அதுக்கு அடுத்த படிநிலைக்கு போகலாம். இல்லை அந்த படம் எல்லாருமே விமர்சனம் பண்ணலாம், ஒரு படத்தையோ ஒரு நாவலையோ விமர்சனம் பண்ணலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக அப்படி தூக்கி எறியுதுன்றது ஒரு பொறுப்பற்றதான. எவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஒரு இயக்குனர் வந்து படம் எடுக்கிறார். அதுவும் வந்து இந்த மாதிரி படம் எடுக்கணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. ஆமாம், அப்புறம் இவங்க எல்லாமே எல்லா அறிவாளிகளும் சொல்றது என்னன்னா, ஃபர்ஸ்ட் பார்ட் நல்லா இருந்துச்சு, செகண்ட் பார்ட் நல்லா, அவ்வளோ அறிவாளிகளா நீங்களா? அவ்வளோ அறிவாக இருக்கிறவங்க ஏன் 100 வருஷம் நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் ஒரு தேசிய விடுதலை அடையல? தேசியனா என்னன்னே தெரியாத இளைஞர்கள் தான் உருவாகிருக்கிறாங்க. இப்போ தேசிய விடுதலை குறித்தோ தேசிய அமைப்பு குறித்தோ லெனின் அவ்வளோ பெரிய மாமேதை. அவர் வந்து மார்க்ஸ் வந்து ஒரு மேட்ரு சொல்றாரு, ஏன்ப்பா நீ வந்து இன்னைக்கு இருக்கிற விவசாயிகள்லாம் வந்து தொழிலாளியா மாறுவான், தொழிலாளி வந்து சிக்கல்ல மாட்டி அப்புறமா சோசலிச புரட்சி நடத்துவான், அப்புறமா தான் புரட்சி நடக்கும். ஆனா ஒரு விவசாய நாட்டில் அதை ஒரு தன் வாழ்நாளிலே சாட்சி காட்டுறாரு. அப்போ அவ்வளோ பெரிய அறிவாளிக்கே வந்து தேசிய இனம் குறித்த புரிதல்ல ஒரு 4-5 முறை மாற்று கருத்து வச்சுட்டு இருக்கிறார். அப்போ அவ்வளோ ஒரு அந்த ஆய்வுக்குட்படுத்தி அவங்க அந்த நிலைமைக்கு படி நிலைமைக்கு வராங்க. அடிப்படையில் நமக்கு வந்து நமக்கு முன்னாடி ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 40 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப தீவிரமாக ஆயுதமேந்தி இந்த களத்தில் போராடின ஒரு தோழர்களை பற்றி நமக்கு ஒன்றுமே தெரியாது, ஒரு சின்ன கருத்து கூட தெரியாது. ஒரு வெண்மணி பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையை வந்து இப்போ புரிஞ்சுக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு 42 பேர் 44 பேர் கருகி செத்து போறாங்க. அன்னைக்கு என்ன மாதிரி நிலைமை இருந்தது, அதுக்கு பதிலுக்கு வந்து எப்படி கொந்தளிச்சிருப்பாங்க, அதுக்கு பழி வாங்குறதுக்காக எப்படி துடிச்சிருப்பாங்க, தான் உயிரையே பணையம் வச்சு தான் அந்த மாதிரி வேலையெல்லாம் இறங்க முடியும். இப்போ இந்த மாதிரியான தோழர்கள், இப்போ தமிழரசனை பற்றிலாம் எனக்குலாம் ஒன்றுமே தெரியாது. ஒரு படத்தில் ஒர்க் பண்ண போனேன். அப்போ அங்கே பார்த்தா திரும்ப பேசிட்டே இருப்பாங்க. தோழர் வந்து ஒரு முறை ஏதோ ஒரு பேச வரும்போது தமிழரசன் தமிழரசன் அடிக்கடி சொல்றாங்க. சரி என்ன அது தமிழரசன் எல்லாருமே சொல்றாங்க, யார் கையில் கேட்டாலும் ஒரு சரியான தகவலே இல்லை. ஒரு எழுதுறவனா நான் தேடி தேடி போய் கேட்பேன், கூடவே பயணிச்சவங்க இந்த மாதிரி நிறைய யாருக்குமே எதுவுமே தெரியலன்றாங்க. அந்த அளவுக்கு இறுக்கமான ஒரு சமூகம், அந்த அளவுக்கு மூடி மறைக்கப்பட்ட வரலாற்றுகளை ஒரு படம் எடுக்கிறார். அவர் சொல்லிடுறாரு முன்னாடியே ஒரு பொய் சொல்றாரு, இது வந்து வரலாறு கிடையாது, இது வந்து ஒரு புனை, வரலாற்றின் மீதான புனைவு. என்னை பொறுத்த வரைக்கும் அது வரலாறு கிடையாது தான். ஆனால் அது வரலாற்றின் மீதான ஒரு புனைவை வந்து எவ்வளவு தூரம் ஒரு சினிமாவில் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு இயக்குனரா, ஒரு ஒரு கலைஞரா, ஒரு சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவரா, கடந்த காலத்தை பற்றி எவ்வளவு தூரம் அதை திரட்ட முடியும், எவ்வளவு தூரம் அதை படிமங்களா மாற்ற முடியும், எவ்வளவு தூரம் அதை காட்சியா மாற்ற முடியும். படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கறாங்க. அவன் சொல்றான் ஒரே புரட்சிகரமா இருக்குது, என்னங்க இது படம், ஒரு பாட்டு இல்லை, ஒரு நகைச்சுவை இல்லை, ஒரு இது இல்லை, அது இல்லை, அப்படியே புலம்புறான் அவன். அப்போ அந்த மாதிரி ஒரு புலம்புற வேலையை தான் இங்க வந்து அறிவார்ந்த நண்பர்களும் இந்த மாதிரி பதிவு, அதுக்கு எதிராக பதிவு போடுறவங்க, இல்லை இந்த படத்தை வந்து ஒரு சினிமாவாகவே புரிஞ்சுக்கிறவங்க, இவங்கெல்லாம் அப்படிதான் நினைக்கிறாங்களா? அவனுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? பாசிஸ்டுகளும் அதை தான் சொல்றான். காவி சாமியை சாதிய வெறியர்களும் மத வெறியர்களுமான எந்த கருத்திலுமே இல்லாமல் ஒரு சினிமாவை பார்த்துட்டு சிரிச்சுட்டு கூத்தடிச்சுட்டு போகிறவனும் அதே மாதிரி தான் சொல்கிறான். ஒரு அரசியலில் நான் இருக்கிறேன்ற இளைஞர்களும் அதே மாதிரி ஒரு சிலர் சொல்கிறாங்கன்னா, இப்போ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு வந்தவங்களுக்குலாம் என்ன எப்படி புரிஞ்சுக்குவான் ஒரு இளைஞன் அப்படின்றது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு முதல்ல அது ஒரு சினிமா, அந்த சினிமாவுக்குள்ள நான் எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோதான் சொல்ல முடியும். அந்த சொல்றதுல ஒரு நேர்மை இருக்குது. ஒரு ஆசிரியன் வந்து எதனால அவன் வந்து அவனே போலீஸாரர் பிடிச்சின்னு போய் கொடுக்குறவனா இருக்கிறான். ஏன்னா அவன் வந்து இந்த அதிகாரத்தையும் அந்த பையன் செஞ்சதையும் வந்து ஒப்பிட்டு ஒரு ஆசிரியராக அவர் ஒரு வேலை செய்கிறார். ஆனால் அங்கே போனால் அது வேற ஒன்று நடக்குது. அப்போ அதுல இருந்து எப்படி இவ்வளோ மீட்டணும்னா நானே வந்து களத்தில் இறங்கி போராடணும்னு ஒருத்தர் முடிவுக்கு வர்றாரு. கடைசியாக வந்து அவர் அவ்வளோ தூரம் போராடி எல்லா வேலைகளும் பண்ணி இதுக்கப்புறமா சரி ரொம்ப பிரச்சனை ஆகிடும் போல இருக்குது, நான் வெள்ளை கொடி ஏந்தி வர்றாரு. அப்போ அங்கேயும் வந்து அவங்களுக்குள்ள ஒரு பெரிய அதிகார வர்க்கத்துக்குள்ளேயே ஒரு ட்ராஜடி நடக்குது. இவ்வளவும் நடக்கிறது எந்த காலகாலமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை வேற வேற படிமங்கள்ல வேற ஒரு புனைவுகள்ல, அது வரலாற்றின் மீதான புனைவு. அந்த புனைவெல்லாம் ஒரு இயக்குனர் சொல்றாருன்னா நீங்க வந்து அதை எப்படி சொல்லக்கூடாது, விமர்சனம் வைக்கலாம். அது இப்படி சொல்லு அப்படி சொல்லுன்ற அளவுக்கு நமக்கு ஒன்றும் பெரிய அறிவு கிடையாது. வெற்றிமாறன் வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கிறாருன்னா நான் அவரை நிச்சயமா பாராட்ட தான் செய்வேன். இப்போ தோழர்கள் எப்படி பேசுவாங்கன்னு எனக்கு தெரியாது. பட் என் கருத்து இது. நான் ஒரு நாவலாசிரியனா, ஒரு சினிமாவை பார்க்குறவனா, ஒரு சினிமாவை ஓரளவுக்கு உள்ள இருந்து அறிஞ்சவனா எவ்வளவு தூரம் போகும் அந்த படத்தை எப்படி வெளியே விட்டாங்கன்றதே ஒரு ஆச்சரியம் தான். ஏன்னா அவர் வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ல ஒரு நல்ல பிரபலமான ஒரு இயக்குனர். அதை வந்து தடை பண்ணா அது மேலும் பல்கி பெருகிடும் ஆதரவால. அப்ப அதனால ஒரு வேளை வெளியிட்டு இருக்கலாம். இவ்வளோ சச்சரவுகளுக்கு மத்தியில அதுல நிறைய பிரச்சனை இருக்குது படத்துல வந்து விமர்சனம் பண்றதுக்கு. ஆனா இவங்க சொல்ற மாதிரியான பிரச்சனைகள்லாம் அதுல இருக்கிறதா எனக்கு தெரியல. அது ஒரு அற்புதமான படம். இந்த படம் மாதிரி நிறைய படங்கள் வந்து இந்த சமூகத்துக்கு வர்றதன் வழியா தான் இளைஞர்களுக்கு கடந்த காலத்துல அவங்க எவ்வளவு பெரிய தியாகங்களை செஞ்சிருக்கிறாங்க. இது ஒரு பார்ட்டி வர்க்கத்துக்கு வர்க்க போராட்டம் இல்லை தேசிய இன விடுதலை போராட்டத்தை எப்படிலாம் முன்னெடுத்திருக்கிறாங்க, அதுக்கு எவ்வளவு களப்பலியா இருக்குது, எவ்வளவு உயிர்கள் இழப்பு இருந்திருக்குது, அதிகாரம் எப்படிலாம் இருந்திருக்குது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாவது சினிமாக்கள் வழியா சொல்றதுக்கு இந்த மாதிரியான படங்கள் மிக அவசியம் நான் கருதுறேன். நான் உண்மையாவே viduthalai 2 வந்து ஒரு அற்புதமான படம்னு சொல்லுவேன். நன்றி.